நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இல்லத்தில் புதுசாக ஒரு தோசையை தான் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். புரோட்டீன் அதிகம் நிறைஞ்சது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கட்டாயம் சாப்பிடலாம். அடிக்கடி, அதாவது வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு இப்போ நான் சேர்த்துருக்கேன். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வந்து தோல் உள்ளது தான் உளுந்தும் பாசிப்பயிரும் எடுத்திருக்கேன். பாசிப்பயிர் தான் இதில் கொஞ்சம் கூட குவான்டிட்டி, அது தோலோடு சேர்த்துக்கங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உளுந்தும் அளவுகள் எல்லாம் கொடுத்துருக்கேன், அந்த அளவில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட நம்ம சேர்த்துக்க வேண்டியது முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கவுனி அரிசின்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பரிசி. இது வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் நம்ம வந்து பச்சரிசி, அது கொஞ்சோண்டு குவான்டிட்டி தான் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். மூணு டு அஞ்சு மணி நேரம் ஊறினாலே போதுமானது. இப்போ நான் வந்து நைட்டு டின்னருக்காக ஊற வைக்கிறேன். இப்போ நல்லா நிறைய வந்து அது பொத பொதன்னு வரும் இல்லையா ஊறுனா, அதனால் நிறைய தண்ணி மூ நல்லா வந்து தாராளமாக ஊற்றி ஊற வச்சுட்டு அது மேலே ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாவையும் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் நைட் டின்னருக்காக மதியானம் மூணு மணிக்கு ஊற வச்சது நைட் டின்னருக்கு ஒரு ஏழரைலேருந்து எட்டுக்குள்ளே நான் வந்து இதை அரைக்கிறேன். இதுதான் நான் டைமிங்கு. நீங்கள் காலையில் பண்ணுறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுடுங்க. ஒரு மிக்சியில் அந்த மிளகாவோட இந்த இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச் அளவு இஞ்சியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துட்டு ஒரு கை நிறைய மல்லித்தழையும் சேர்த்து அதுக்கப்புறம் இந்த பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணி நல்லா கழுவிட்டோன்னா அந்த தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி சேர்த்து நான் அரைக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் நம்ம வந்து பருப்பெல்லாம் அதிகம் சேர்க்கறதுனால கல்லுப்பு தேவையான அளவும் ஒன்றரை ஒரு டீஸ்பூன் மாதிரி பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க, நம்ம நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் ஏன் அரைக்கிறோன்னாக்கா சில நேரத்துக்கு கிரைண்டரில் அரைச்சாக்கா இந்த தோலோடு நம்ம சேர்க்கறதுனால சில இதெல்லாம் அப்படி அப்படியே திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால மிக்சியில் அரைச்சா நல்லா நைஸாக அரையும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி நம்ம தேவையான அளவு எக்ஸ்ட்ரா வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி மாதிரி ஆக்கிட வேண்டாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு நான் இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். நீங்கள் சாம்பார் இருந்துச்சுன்னா சாம்பாரும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் சாம்பாரும் இருக்குது, மதியம் செஞ்ச நூக்கல் போட்டு சாம்பார் இருக்குது, அது கூட கொஞ்சமாக தேங்காய் சட்னி செய்கிறேன். ஏன்னா தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும்.
டயப்படீஸ் உள்ளவங்களுக்கு இந்த தோசை சாப்பிட கொடுத்தீங்கன்னாக்காவா காலையிலையும் சரி நைட்டும் சரி நல்ல பசி அடக்கமாக ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இது என் அனுபவத்தில் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். தேங்காய் சட்னிக்கு எப்போதும் போல் தான் நம்ம வந்து ஒரு முடி தேங்காய்க்குனாக்கா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடல, ஒரு சின்ன பெ பெரிய வெங்காயம் போட்டு தே காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவையும் போட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சி கெட்டி சட்னியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் தண்ணி மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்து முடிச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா நிறைய காரமாக, அந்த காரம் தான் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். அதனால் காஞ்ச மிளகா ஒரு மூணு போட்டு அது கூட கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ சூப்பராக தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டாண்டிங் டைம் கொடுக்கணும் பார்த்தீங்களா, இது போதும் இந்த தோசைக்கு. இப்போ தோசைகள் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வழக்கம் போல் தோசை சுடுவோம் இல்லையா, அது மாதிரி சுட வேண்டியதுதான். இதில் ஒரு சின்ன டிப்பு என்னன்னாக்கா, ரொம்ப தோசைகள் சூடு வந்துருச்சுனாக்கா மெல்லிசாக வார்க்க வராது. நம்ம மெல்லிசாக வார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னாக்கா கொஞ்சம் நல்லா சூடு வர வந்ததும் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வார்க்க ஆரம்பிங்க. இதில் நீங்கள் நெய்யோ வீட்டில் உருக்குன நெய்யை ஊற்றியும் சுடலாம், இல்லை சாதாரண எண்ணெயை ஊற்றியும் சுடலாம். நமக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி சுட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக சுடும் போது கிறிஸ்பியாகவே சூப்பராகவே வரும். ஏன்னா நம்ம நல்லா கடலப்பருப்புலாம் அந்த கிறிஸ்பிக்கு தான் போடுறோம், கொஞ்சம் அரிசியும் பச்சரிசியும் அந்த இதுக்கு தான் போடுறோம். அதனால் நல்லாவே கிறிஸ்பியாக வரும். காலையில் சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி ஈவினிங்கும் நீங்கள் சீக்கிரம் டின்னர் சாப்பிட்ருவீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப பசி அடக்கமாக இருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு தோசை போதும். சின்ன பிள்ளைங்க எங்கள் வீட்டில் இப்போ சின்ன பசங்களுமே ரெண்டு தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இந்த ரெண்டு தோசை இதுவே போதும் உங்களுக்கு, பசங்களுக்கு பெரியவங்களுக்கும் சரி. அதனால் நான் இப்போ கொடுத்துருக்குற அளவு பார்த்தீங்கன்னாக்கா நாலு அல்லது அஞ்சு பேர் கட்டாயம் சாப்பிடலாம். நான் சொன்ன ரெண்டு ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம், இல்லை நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். இந்த கொடுத்த அளவுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். மெல்லிசாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி சுட்டு கொடுக்கலாம். மொத்தமாக சாப்பிட்றவங்களுக்கு மொத்தமாக அடை மாதிரி நீங்கள் வார்த்து கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து இது ஓரம் நம்ம எடுத்துகிட்டு வரும்போதே நம்ம திருப்பி போட்டு லேசாக, ரொம்ப நேரம் வச்சுக்கணும்னு இல்லை, உடனே எடுத்துடலாம். இன்னும் செவக்க விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம ப்ரிஃபரன்ஸ் தான். இன்னும் செவக்கிறதுனாலும் அது செவரும், நல்லா மொறு மொறுன்னே வரும், சூப்பராக வரும். தோசை மாவு சரியாக போனதுக்கப்புறம் இடையில ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே கேட்பாங்க, எங்கே அந்த பிளாக் தோசை எங்கே அப்படின்லாம் வந்து கலர் வச்சுலாம் கேட்பாங்க. எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டதுனால கொஞ்சம் அந்த ஃபுட் அவேர்னஸ்லாம் வந்துருச்சு. அதனால் இந்த தோசை வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்களே கட்டாயம் இது மாதிரி அடிக்கடி செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான கிறிஸ்பியான தோசை ரெடி. இதோட நான் சாம்பார் சட்னியோட நான் என் பசங்களுக்கு செஞ்சு வச்சு கொடுத்துட்ருக்குறேன். நீங்களும் உங்கள் வீட்லேயும் கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.